அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றது.
உண்மையாவே உங்கள் இல்லாம ஒரு சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாம்.
செய்திருக்கலாம்.
நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், சரிதானே? நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், வேற ஒருத்தருக்காண்டியும் இல்லை. இப்ப சும்மா நாங்கள் அதுல போய் எக்ஸ்ரே எடுக்கிறத இதுல கொண்டு 2000 ரூபாய் கொடுத்து எடுக்கலாம் தானே, அதைத்தான் நிப்பாட்ட வழி நான். அதான் கணவரை பிடிக்கல. இருந்தாலும் இங்க 2 மணி கோடி போய் அங்க பாக்கலாம் இல்லாம போயிடும். அதான்
இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
என்னடா என்ன கேக்குறேன்டா, இல்ல என்ன கேக்குறேன்டா, இதை வடிவா இந்த வடிவா அடிச்சு போடணும் அந்த யூடியூப்ல.
நீ ஒரு நல்லவன். கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரையணும். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி குடும்பம். அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கு 2000 கடிதம் கொடுக்க 2000 பேருக்கு பழி வாங்கிறாதானே. அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி.
திருப்பி நீங்களா?
இல்ல நாளைக்கு கடிதம் வந்தா தான் ஜோசியர் இப்ப அவர் இருக்கு இந்த வேலையாக செய்தா சந்தோஷம் தானே போய்.
சரி, தூக்கு வாங்க.
ரைட். என்னடா அப்போ chavakachcheri இன்றைக்கு வந்து இந்திய நேற்றையோட என்னுடைய லீவு முடியுது. ஒரு கிழமை லீவு போட்டிருக்கேன். அதாவது திங்கட்கிழமை 8ஆம் தேதி நினைக்கிறேன். 8ஆம் தேதி வந்து மெடிக்கல் லீவும், மிச்சம் 3 நாள் வந்து லீவும் போட்டிருக்கேன். மிச்சம் 4 நாள் லீவு போட்டிருக்கேன். அது சனியாரோட சேர்த்து இந்த லீவு சண்டையோட முடியுது. இன்றைக்கு வந்து அந்த லீவ் எழுத தானே வேணும். அந்நேரம் புத்தகங்கள் ஒன்றும் இருக்கல, ஞாயிற்றுக்கிழமை நான் போயிருக்கலாம். அந்த லீவ் எழுதினான். மற்றது லெட்டர்ஸ் வந்திருந்தால் சைன் பண்ணினான். நான் வந்து இப்போ டாக்டர் ரஜீவை டிஸ்டர்ப் பண்ணியோ இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு உடைச்சு அப்படி எல்லாமே எதிர்பார்த்து அப்படி அதுக்கு நான் வரையில. அப்போ எனக்கு ஒரு ரைட்ஸ் ஒன்று இருக்குது தானே. நான் தான் இப்போ ஃப்ரம் ms. ஆனால் ரஜீவன் எனக்கு அந்த வேலையை செய்து தர மாட்டோம் சந்தோஷம் தான். வாயில் போய் வடிவை சாப்பிட்டு என்ன நடக்குன்னு பார்த்துங்க வடிவால மேசை மாடியிலேருந்து வடிவை பார்த்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு இதுவும் நான் வடிவாக கிளியராகவே சொல்லியிருக்கிறேன். நான் என்ன வரையலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லிடாது. மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றே நடக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியா கார் போடுறதுல இருந்தால் எல்லாமே இருக்குது. நீங்கள் வைத்தியர் வந்து அடித்தாரன்னு போட்டு விட்டீங்கன்னா இந்த சனமொழி வந்து ஆக்களுக்கு அடிக்க மாட்டீங்க. அப்போ ஜோதிச்சு வடிவாக போடுங்க. இந்த இதில் கட் பண்ணி போடுங்க வடிவாக. வேறு
நீங்கள் கிளம்பு போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் காய்ச்சிட்டு வந்திருக்கிறீங்களா? அங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன?
சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, அதுக்கு மேலேயும் கழிச்சிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன?
நான் அப்போ கேட்டேன், எந்த பேர்ல ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டினது எனக்கு அது வாசிக்க இயலாது. நான் சிங்கள நல்லா கடிதம் வாசிக்க இயலாது. மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்குது, அதில் ரஜீவை அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பனாப்பட்டி சார் தான் சைன் பண்ணியிருக்கார். அங்கே எஸ்ஜிடி செக்ரட்டரின்னு போட்டிருக்கேன். அப்போ நான் அவர்கிட்ட செக்ரட்டரிட்ட கேட்டேன், இந்த ஃபுல் அதை வந்து அவர் தான் இப்போ உதாரணத்துக்கு நான் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சொன்னேன், எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து சைன் பண்ண இயலாது. அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்டேன், அவர் சைன் பண்ணல என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி கூட எனக்கு தெரியும் தானே. இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சு செய்ததிலிருந்து இங்கேருந்து என்ன விலத்தினிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் பிரச்சனை வர மாட்டாலும் என்ன சைன் பண்ணல. இப்போ நான் தான் ms, நாளைக்கு வரினோம், இப்போ மினிஸ்ட்ரியில் இந்த வரினோம். அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க, தாங்கள் இப்படி பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்கிறான்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அந்த ஆக்ஷன்கள் ஈடுபடும். மற்றது வடிவாக ஒன்று விளங்கிக்கொள்ள, இது வந்து என்ன சுற்றின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இடன்னு சொல்கிற சாதாரண இவை வந்து தாங்களாவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு 3 நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிட்டோம். என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈகோட்டின் படி பிழை. ஆனால் எங்களோட கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது, அதாவது இப்போ அரசியல் ஜாப்பின் படி என்னுடைய கருத்து சுதந்திரம் இருக்குது. அப்போ நான் மயில்பால சார்கிட்ட கேட்டேன்னா, நான் சொன்னால் ஈகோட்டின் படி பிள்ளை ஆக்ஷன் எடுப்பேன். நான் சொன்னேன் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க. அவைக்கும் செய்தப்போ 40-50 டாக்டர்ஸ் இல்லாமல் போயிடும். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கிறேன் எனக்கு இந்த செந்தூரன் என்றாக்கள் அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கிறேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை என்றால் இப்போ இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோ அண்ணா எல்லாருக்கும் எதிராகவும் அந்த சேம் ஒரே சட்டம், எல்லாருக்கும் சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈகோட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ நீ அவ கொடுக்குற பதிலில் தான் பொறுக்கும். ஆனால் இதை என்னால் மாற்றிடும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்னு சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரினம் இல்லை. இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணுன்றான் என் விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து ஆனாலும் வேலை செய்யலாது. இனி அதை அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தர வேணும். அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு, இவர்கிட்ட கொடுத்து விடு, அப்படி தூர வச்சு காட்டு, கையில் தர மாட்டோம்னு சொல்லி அதே சரி ஒஃபிஷியலாக நான் வேற கிளியர் எடுத்து வச்சு பயத்தில் இந்த கடிதத்தை காட்டுறது எனக்கு டாக்டர் ரஜீவில ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, 2-3 நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஆ ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இதை தேவைப்பட்டது 2 மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியா. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர், இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம், மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே 2 மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற ms மாதிரி நடிங்க கொண்டிருக்கீங்கன்னா நான் வந்துடுவேன் உண்டு சனம் பாபான்னு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்னோட முடிவெடுக்க போனால் வேறு கடிதம் பொறுத்து தான் இருக்குது.
இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்யிட்டேன். Chavakachcheri என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரனுங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் Chavakachcheri எங்கே இருக்கு. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்குறான் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு ஒரு காலத்தில் இலங்கை வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
தொடர்ச்சியாக வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் செய்யப்படுவதாக தகவல்.
திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்குன்னு தெரியுது. இன்னும் ஒரு எனக்கு விளங்கி ஒரு ஒன்று விளங்கிக்கொள்ளும். பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், நாய் பூனைகளுக்கு இல்லை தானே. அப்போ நாங்கள் பொதுமக்கள்கிட்ட மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் நின்று பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் docter இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில், என்ன வேறு என்றால் ரொஷாந்தன், அவர் ஒரு கார்டியாலஜி சர்ஜன். இளம்படியல் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாரை கூட்டி கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு, இனியில் வாரும் கூட பார்ப்போம் வந்து. அது வந்து ஒரு மெடிக்கல் எத்திக்ஸுக்கே பிள்ளையான அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுதி அப்படி எழுதியக்க பொதுமக்களோட என்ன முரண்டு படுவினா எனக்கு அது விளங்கையில. ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட தப்பு. இப்போ உங்களுக்கு தெரியும், கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபிடியில் நிற்கிறது பார்க்குறீங்க தானே, எல்லாம் தூங்கி கொண்டு இங்கே பில்டிங் அந்த அந்த அதை பேரம் வந்து பின்னுக்கு செட்டியில் இதில் தான் நான் பார்க்குறேன். இதில் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும், அதில் எல்லாம் வடிவாக பேஷண்ட் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும். அதைத்தான் நான் ஆசைப்பட்டேன். அதே நேரம் கள்ளர்களையும் அனுமதிக்கல. இப்போ பாலியல் தொல்லை செய்கிற docter மேலே அவர் மேலே எல்லாத்தையும் அனுமதிக்கல. அதான் இந்த இது. அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்கும் நான் என் அம்மா அப்பாட்ட கேட்டேன்னா நான் இதை களியமாளி தாரீங்களோட இல்லை இந்த வழக்கில் இப்படியே வருஷக்கணக்காக இழுபடும். பட் எங்கள் பிள்ளைகள் வந்து சாமர்த்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்டுற நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் docter. அதனால் எங்களுக்கு அது இயலான்னு சொன்னபடியே நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடிக்கிறேன். அவ்வளோதான் செய்யணும்.
Chavakachcheri வைத்தியசாலை அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது.
ஓ அப்போ எல்லாம் சொல்லியிருக்கேன், உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டாங்க, சனத்துக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், சனமே இல்லாமல் சொல்லியிருக்கானே. இப்போ
நீங்கள் லீவில் போனதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஏதாவது மாற்றங்கள் தென்படுகிறது?
20 நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை நின்று படம் எடுத்து போட்டு அவ போட்டிருக்கணும். அது சந்தோஷம் தானே. இப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் எனக்கடா இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமா இல்லை, நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு இல்லை. அதாவது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா, மீடியா தானே. இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நாங்கள் கூட எழுத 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 நாங்கள் அந்த சேவையை தொடங்கிட்டோம், இந்த சேவைன்னா சனம் இங்கே நம்பி வரும். அதை தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ஒன்றும் எழுதுறேன். அந்த சாப்பாடை மாற்றினா நீ என்ன மாற்றினா அந்த பில்டிங் எல்லாம் மாற்றிட்டு இப்போ அவசர அவசரமாக போட்டண்டுக்கு வந்து இன்னும் போட்டை கொண்டு போயினோம், இது தியேட்டர் திறக்க போயினோம்னா நான் திறந்துருந்து ஒரு கிழமைக்குள்ள திறந்துருப்போம். அதுவும் கூட விளங்கணும். தியேட்டர் திறங்குறாங்க. நான் 5ஆம் தேதி தியேட்டர் இருக்கிற தியேட்டரை இன்னும் திறக்கல தானே நீங்கள். அதுக்கு கரண்ட் இல்லையாண்டு யாரோ ஒரு ஆள் கரண்டில் வந்து மச்சில் அந்த நோபல் போட்ட மாதிரி ரெண்டு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சுக்கிறாங்க. இந்த மச்சில் அது விளையாடைக்குள்ள வடிவாக விளையாடணும். திடீர்னு அலாப்பம் வந்து போட்டு கரம் போடல எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படான்னு அடிச்சு விட்டு போன மாதிரி அலாப்பி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சிருக்கு. வடிவா விளையாடணும், வடிவா விளையாடணும். அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர்.